வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Velavan Silks and Readymades Udumalaipettai. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுதுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம், காட்டன் சேலைகளில் புதுசாக ஒரு ரகம் அப்படிங்கிறது அறிமுகமாகி இருக்கிறது மார்க்கெட்டில். டிஷ்யூ சாரீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சேலைகள் வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் இப்போது வந்திருக்கு. மார்க்கெட்டில் இன்னும் பல இடங்களுக்கு செல்லாத ஒரு சேலை இப்போது வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் அறிமுகமாகி இருக்கிறது. இதில் நிறைய வண்ணங்கள் அப்படிங்கிறது இருக்குது. உங்கள் எண்ணங்களுக்கு தகுந்தாற் போல் இந்த வண்ணங்களை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நிறைய புது புது வரவுகள் அப்படிங்கிறது வர வர அதற்கான அப்டேட் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துட்ருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏதாவது ஒரு மாடல் வருது அப்படின்னா அது எல்லா இடத்துக்கும் போய் சேர்றதுக்கு கிட்டத்தட்ட மூன்று மாதம் நான்கு மாதம் கூட ஆகிடும். ஏன்னா சின்ன கடைகள்லேருந்து பெரிய பெரிய கடை வரைக்கும் எல்லா இடங்களுக்குமே போகணும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது எந்த ஒரு மாடல் வந்தாலும் அது முழுமையாக புதுசாக அப்படியே வேலவன் சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸில் அறிமுகமாகும். அப்படி அறிமுகமாக இருக்கிறது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த டிசிவ் காட்டு காட்டன் சாரீஸ். மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு இருக்கக்கூடிய சேலைகளில் இதுவும் ஒன்று. இந்த சேலை வந்து கொஞ்ச நேரத்திலேயே நிறைய மக்களால் விரும்பப்பட்டு இருக்கிறது அப்படிங்கிற சர்வேவும் நமக்கு கிடைச்சிருக்கிறது. இந்த மாதிரி புதிய அறிமுகங்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களை வந்து சேர்வதற்கு நம்ம சேனலை நீங்கள் விடாமல் பாருங்கள். ஏன்னா தினமுமே நம்ம ஒவ்வொரு புது வரவாக அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கோம், ஒவ்வொரு செக்ஷனாக உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த தகவல்கள், இந்த மாடல்கள் எல்லாம் உங்களுடைய நண்பர்களுக்கு சென்று சேர வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோவை நீங்கள் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு செக்ஷனோட பார்ப்போம். நன்றி.